வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தில் நேற்று காற்று பகுதிக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நேற்று காற்று பகுதிக்கு குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைத்திருக்கும். அதுவும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி பொள்ளாச்சிக்கு கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்த்த நிலையில் நேற்று பெரிதாக மழை ஏதும் கிடைத்திருக்க வாய்ப்பில்லை, குறைவான மழையே கிடைத்திருக்கும். மேலும் இன்றும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது கோயம்புத்தூர் தெற்கு பகுதி பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கு. மேலும் நேற்று தென்காசி மாவட்டத்திலும் நேற்று மழை தீவிரம் சற்று குறைந்தே காணப்பட்டது. கிழக்கு பகுதி மட்டுமே மழை காணப்பட்டது. மேற்கு பகுதி முற்றிலுமாக ஒதுக்கு ஒதுக்கியது. இன்றும் ஒதுக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அதிகாலை நேரங்களில் வடக்கு மாவட்டங்களில் மழை லேசான மிதமான மழை கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் லேசான மிதமான மழையாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் வரக்கூடிய மணி நேரங்களில் மதுரை மாவட்டத்திலும் கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்பு. பெரும்பாலும் மேலூர், மதுரைக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய மணி நேரங்களில். மேலும் காலை ஒன்பது மணிக்கு பிறகு மழை விலகி இன்று பகலில் ஒரு நல்ல மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு இன்று முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் ஆறாம் தேதி வானிலை அமைப்பு. லட்சத்தீவு மேற்கு பகுதி தொடங்கி கேரளா வரை ஒரு பரந்து விரிந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சென்னைக்கு கிழக்கு பகுதி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது, வளிமண்டல காற்று சுழற்சி. இந்த நிகழ்வு இன்று சென்னை புதுச்சேரி இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுத்து நிகழ்வு லட்சத்தீவில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வளிமண்டல சுழற்சி அக்டோபர் பத்தாம் தேதி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு பதிமூன்றாம் தேதி வர இருக்கிறது. அடுத்தடுத்து தமிழகத்தில் வளிமண்டல சுழற்சி தமிழகத்துக்கு வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அந்தமானுக்கு மேற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு அக்டோபர் பதினைந்தாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அக்டோபர் பதினாறு அல்லது பதினேழு தேதிகளில், மன்னிக்கணும், அக்டோபர் பதினைந்து, பதினாறு தேதிகளில் வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் பதினைந்து அல்லது பதினாறு தேதிகளில் அக்டோபர் வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக அக்டோபர் பதினைந்து அல்லது பதினாறு தேதியில் தேதிகளில் வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று தென்காசி மாவட்டம் வடக்கு பகுதி மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி, கிழக்கு பகுதி இன்று முற்றிலுமாக ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களிலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு முறை நள்ளிரவிலும் ஒரு முறை ஒரு பரவலான மழைப்பொழிவு ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்திலும் இன்று காலை நேரங்களில் லேசான சாரல் தூறல் இருந்தாலும் மதிய நேரங்களில் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் நள்ளிரவு நேரங்களிலும் மீண்டும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மாலை மீண்டும் நள்ளிரவு நேரங்களில் மதுரை சுற்று வட்டாரங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கும் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று திருச்சி சுற்று வட்டாரங்கள் முழுவதுமே பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் இன்று கிழக்கு பகுதியை விட மேற்கு பகுதி பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பட்டுக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சுற்று வட்டாரங்களுக்கு பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கும்பகோணம், நெய்வேலி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாநகரம் வடக்கு பகுதி பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கிழக்கு பகுதி கோயம்புத்தூர் தாராபுரத்துக்கு இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு பகுதியை பொறுத்தவரை பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பாலக்காட்டுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பெரிய நகமம் அந்த இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் தாராபுரத்துக்கு இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பல்லடம் சுற்று வட்டாரங்களுக்கும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம் மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் கிழக்கு பகுதி, மேலும் தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களை பெரிதாக இன்று ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் இன்று பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பெரும்பாலும் ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. மேலும் வேலூர் மாவட்டத்தையும் இன்று முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் கிழக்கு பகுதி மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மட்டுமே பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களை பொறுத்தவரை பெரிதாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை சென்னை கடற்கரையோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை அக்டோபர் ஏழாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்றுப்பகுதி, தென்காசி காற்றுப்பகுதிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் நாளை அக்டோபர் ஏழாம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதியும் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் எட்டாம் தேதி தென்காசி கணவாய் பகுதிக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை அக்டோபர் எட்டாம் தேதி. அக்டோபர் ஒன்பதாம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. மீண்டும் ஒரு காற்று சுழற்சி அக்டோபர் பத்தாம் தேதி பிறகு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகள் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்தாலும் மேலும் ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சிகள் தமிழகத்துக்கு வந்து நல்ல மழைப்பொழிவை அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து அடுத்தடுத்த நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக ஒரு சில இடங்களை மட்டுமே ஒதுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் ஒரு மழை வானிலையாக அமைய இருக்கிறது. மேலும் அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி வங்கக்கடலில் அந்தமானுக்கு மேற்கு பகுதி ஒரு காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு மேற்கே முன்னேறி வந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதி அல்லது அக்டோபர் பதினாறாம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு தமிழகம் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் பதினேழு, பதினெட்டு தேதிகளில் இதன் காரணமாக அந்த நிகழ்வு மெல்ல முன்னேறி வந்து அக்டோபர் பதினைந்து, பதினாறு தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவை தமிழகத்துக்கு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு அக்டோபர் பதினேழு, பதினெட்டு தேதிகளில் ஒரு தமிழகத்தில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்து அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக ஒரு சில இடங்களில் மழை ஒதுக்கினாலும் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. அதிகபட்சம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடி மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.